ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண்சடகோப யதீந்திர மகாதேசிகாய நம. அடியேன் திருவகீந்திரபுரம் தேவநாதாச்சாரியார் சேஷாத்ரி கப்பியாம்புலியூர். 10/3/2024 மாசி மாதம் 27ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாசி அமாவாசை வர்றது. அன்றைக்கி பிதற்கள் இல்லாதவரும் தர்ப்பணம் பண்ணணும். அதனுடைய சங்கல்பம் அடியேன் நிதானமாக செய்கிறேன். எல்லாரும் அனுஷ்டிக்கும்படி பிரார்த்திக்கிறேன். தயவுசெய்து பித்திருக்கள் காரியத்தை யாரும் விடாதீங்க. கார்த்தால எழுந்து தீர்த்தம் மாட்டிட்டு கிரகஸ்தாலாம் பஞ்சகச்சம் முடிச்சுண்டு 12 திருமணம் இட்டுண்டு அனுஷ்டானத்தை முடிச்சுட்டு சந்தியாவந்தத்தை முடிச்சிடணும். முடிச்சுட்டு பண்ணாதான் தர்ப்பணத்துக்கு பலன் கிடைக்கும். சந்தியாவந்தனம் முடிச்சுட்டு 2 தடவை ஆச்சமனம் பண்ணுங்க. 3 புல் ஆசனம் கீழே போட்டுண்டு, 3 புல் பவித்திரம் போட்டுண்டு, 3 புல் இடுக்கு புல் போட்டுண்டு பிராணாயாமம் பண்ணுங்க. மடத்து சிஷ்யாலாம் கை கூப்பிண்டு எஸ்யா பவதே பக்தஜன ஆர்த்திகந்துஹு பித்ருத்வம் அங்கேஷு அவிச்சாரியதூர்ணம் ஸ்தம்பேவதாரஹ தம் அனன்யலப்யம் லக்ஷ்மீ நிருசிம்ஹம் சரணம் பிரபத்யே. அஸ்மத் குருப்யோ நமஹ. அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கட நாதார்யஹ கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. குருப்யஹ தத்குருப்யश्च நமோ வாகம் அதீமகே விரணீமகே ச தத்ராத்யௌ தம்பதி ஜகதாம் பதி ஸ்வசேஷ பூதேன மயா ஸ்வீயைஹ சர்வ பரிச்சதைஹ விதாத்தும் பிரீதமாத்மானம் தேவஹ பிரக்ரமதே ஸ்வயம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. யஸ்யத்விரத வக்த்ராத்யாஹ பாரிஷத்யாஹ பரஸ்யதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் தமாஸ்ரயே. இப்போ பூனலை பிராச்சீனாவீதி போட்டுங்கோ.
தொட மேலே கை வச்சுண்டு ஹரிகோவிந்தத் ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதஹ மகாபுருஷஸ்ய விஷ்ணோஹ ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அத்ய பிரம்மணः த்விதீயே பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேத வராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதः கண்டே சகாப்தே மேரோஹ தட்சிணே பார்ஷ்வே அஸ்மின்னே வர்த்தமானே வியவகாரிகே பிரபவாதி ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் மத்தியே சோபகிருத் நாம சம்வத்சரே உத்தராயணே சிசிர ருதௌ கும்பமாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாயாம் புண்ணிய திதௌ பானுவாசர பூர்வ புரோஷ்டபத நக்ஷத்திர யுக்தாயாம் ஸ்ரீ விஷ்ணுயோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவம் குண விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் அமாவாஸ்யாயாம் புண்ணியதிதௌ. பூணலை உபவீதி போட்டு க்ஷேத்திர பெருமாள்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கோ. ஸ்ரீரங்கக்ஷேத்ரே பிரணவாகார விமான சாயாயாம் ஸ்ரீ ரங்கநாயிகா சமேத ரங்கநாத சுவாமி சந்நிதௌ ஆதிவராகக்ஷேத்ரே ஆனந்தநிலைய விமானச்சாயாயாம் ஸ்ரீ அலர்மேல் மங்கா சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச சுவாமி சந்நிதௌ வீக்ஷாரண்யக்ஷேத்ரே கனகவல்லி வசுமதி நாயிகா சமேத ஸ்ரீ வைத்திய வீரராகவ சுவாமி சந்நிதௌ கடிகாச்சலக்ஷேத்ரே அமிர்தவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ யோக நிருசிம்ம சுவாமி சந்நிதௌ சத்யவிரதக்ஷேத்ரே புண்ணியகோட்டி விமான நிலைய சாயாயாம் ஸ்ரீ பெருந்தேவி நாயிகா சமேத ஸ்ரீ தேவாதிராஜ சுவாமி சந்நிதௌ அகீந்திரபுரக்ஷேத்ரே சுத்த சத்வ விமான சாயாயாம் தரங்க முக நந்தினி ஹேமாப்ஜ நாயிகா சமேத ஸ்ரீ தேவநாத சுவாமி சந்நிதௌ பாஸ்கரக்ஷேத்ரே வைதீக விமான நிலைய சாயாயாம் ஸ்ரீ கோமளவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ அபர்யாப்தாமிருத சுவாமி சந்நிதௌ ஸ்ரீ மார்க்கண்டேய க்ஷேத்ரே சுத்தானந்த விமான நிலைய சாயாயாம் ஸ்ரீ பூமிதேவி நாயிகா சமேத ஸ்ரீ லவணவர்ஜித வெங்கடேஸ்வர சுவாமி சந்நிதௌ ஸ்ரீ பிருந்தாரண்யக்ஷேத்ரே சேஷகிரி விமான சாயாயாம் ஸ்ரீ ருக்மிணி நாயிகா சமேத ஸ்ரீ வெங்கடகிருஷ்ண சுவாமி சந்நிதௌ ஸ்ரீ அர்த்தசேது க்ஷேத்ரே ஆனந்தகோட்டி விமான நிலைய சாயாயாம் ஸ்ரீ நிலமங்கை நாயிகா சமேத ஸ்ரீ ஸ்தலசயன சுவாமி சந்நிதௌ அயோத்தியக்ஷேத்ரே சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி சந்நிதௌ. அவாவா பூர்வீகம் எந்த க்ஷேத்திரமோ அந்த க்ஷேத்திரத்துள்ள தாயார் பெருமாள் அவ ரெண்டு பேரையும் தியானம் பண்ணிட்டு பிரார்த்தயித்வா திருப்பி யஜ்ஞோபவீத பிராச்சீனாவி போட்டுக்குங்க. ஸ்ரீ பகவதே ஆக்ஞயா ஸ்ரீமன்னே நாராயண பிரீத்தியர்த்தம். தென்கல சம்பிரதாயம் இருந்தால் ஸ்ரீ பகவத் கைங்கரிய ரூபம். ஸ்மார்த்தால இருந்தால் ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவாவா கோத்திரம் சொல்லிக்கோங்க. கோத்திராணாம் அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா அவ மூணு பேர் சர்மன் சொல்லிக்கோங்க. ஷர்மணாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் அஸ்மத் பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம். அம்மா பேர், பாட்டி பேர், கொள்ளிப்பாட்டி, மூணு பேர் பேரை சொல்லிக்கோங்க.
அஸ்மது மாதுகு பிதாமகி பிரபிதாமகீனாம். அப்புறம் அம்மாவோட அப்பா அவளோட கோத்திரம் சொல்லிக்கோங்க. கோத்ராணாம். அப்புறம் அம்மாவோட அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா, அவ 3 பேர் பேரை சொல்லிக்கோங்க. கோத்ராணாம் சர்மணாம் சொல்லிட்டு வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபாணாம் அஸ்மத் மாதாமக மாது பிதாமக மாது பிரபிதாமகானாம். அப்புறம் அம்மாவோட அம்மா, அம்மாவோட பாட்டி, அம்மாவோட கொள்ளு பாட்டி, அவள் 3 பேர் பேரை சொல்லிக்கங்க. அஸ்மதே மாதாமகி மாது பிதாமகி மாது பிரபிதாமகீனாம் வர்க்கத்வய புத்ரூணாம் ச அக்ஷய திருப்தியர்த்தம் அமாவாஸ்ய புண்ணியகால தர்ச ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு இடுக்கு புல்ல தெற்கு பக்கமாக விட்டுடுங்க. விட்டுட்டு பூனலை திருப்பி உபவீதி போட்டுட்டு சாத்விக தியாகம். பகவானேவ ஸ்வனீயாம்ய ஸ்வரூபஸ்திதி அனேன ஆத்மனா கர்த்ரா ஸ்வகீயைश्च உபகரணைः ஸ்வாராதனைக பிரயோஜனாய பரமபுருஷः சர்வசேஷி ஸ்ரீயப்பதிः ஸ்வசேஷ பூதமிதம் வர்க்கத்வய புத்ரூணாம் ச அக்ஷய திருப்தியர்த்தம் அமாவாஸ்ய புண்ணியகால தர்ச ஸ்ரார்த்த பிரதிநிதி திலதர்ப்பணாக்கியம் கர்ம பகவான் ஸ்வஸ்மை ஸ்வப்ரீதயே ஸ்வயமேவ காரயதி அப்படின்னு சொல்லிட்டு பூனலை திருப்பி பிராச்சீனா வைத்து போட்டு தர்ப்பணம் ஆரம்பிக்கணும்.